ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம குரூப் டூ டூ ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொது தமிழில் கேட்ட OUTSOURCE வந்து நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கேட்ட OUTSOURCE எல்லாமே உங்களுக்கு வீடியோவும் கொடுத்துட்டு நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த புக்கெலாம் உங்களுக்கு வந்து டெலகிராமில் ஷேர் பண்ணியிருப்பேன். அந்த வரிசையில் நம்ம இப்போ குரூப் டூ டூ ஏல ஒரு சில கொஷின்ஸ்லாம் வந்து OUTSOURCE கேட்டிருக்காங்க இல்லைங்களா, அதெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து உங்களுக்கு OUTSOURCE வீடியோவாக கொடுக்க போகிறேன். அதில் OUTSOURCE வீடியோ ஒன்று தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அப்படி கேட்ட கொஷின் வந்து நம்ம பார்த்துட்டு இந்த டைப்பில் வந்து வேறு என்னெல்லாம் கொஷின் கேட்கலாம் அப்படின்னு இருக்கும் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும், ஆட் ஆகிக்கோங்க. மெட்டீரியல் எதனா ஷேர் பண்ணுறதா இருந்தாலும் டெஸ்ட்டு டெஸ்ட்டோட மெட்டீரியல் தென் வந்து பார்த்திங்கன்னா எப்போ டெஸ்ட்டு டைம் எல்லாமே நான் வந்து அதில் தான் ஷேர் பண்ணுவேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்பாவி எனும் சொல் பிழை எனில் அச்சொல்லின் திருத்தச் சொல்லை காண்க. அப்பாவி என்பது பிழையான சொல், அதோட திருத்த சொல் வந்து கேட்டிங்கன்னா அற்பாவி. அற்பாவி இதுதான் வந்து கீ ஆன்சர்லேயே நமக்கு கொடுத்துருந்தாங்க டிஎன்பிஎஸ்சி சைட். இப்போது இது ரிலேட்டடாக நம்ம நெக்ஸ்ட் இயர் வரப்போகிற குரூப் டூவாக இருக்கட்டும் குரூப் ஃபோராக இருக்கட்டும் கொஷின் வந்து எப்படிலாம் கேட்கலாம் அப்படின்ட்டு ஒரு ரெண்டு மூணு புக்கு, தென் வந்து பார்த்திங்கன்னா வெப்சைட்டில் இருக்கிறது, தென் வந்து டிஎன்பிஎஸ்சி சைடில் கொடுத்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒருங்கிணைஞ்சு நான் அந்த வீடியோ கொண்டு வந்திருக்கேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க பார்க்கலாம் என்னெல்லாம் கொஷின் கேட்கலாம், அதற்கான ஆன்சர் வந்து என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்பாவி, அதற்கான ஆன்சர் வந்து அற்ப ஆவி. அப்பாவி அற்பாவி. அப்படி யாக்கொத்த, அப்படி யாக்கொத்த அப்படின்னா அப்படியாதற்கு ஒத்த, அப்படியாதற்கு ஒத்த. இது வந்து நிறைய இல்லை, ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் தான் இருக்கும். மீதி மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு டெலகிராமில் வந்து ஷேர் பண்ணிவிடுவேன், ஓகேங்களா. அமக்கலம் அமர்க்கலம், அமக்கலம் அமர்க்கலம். அதாவது உங்களுக்கு எதெல்லாம் வந்து எக்ஸாம்க்கு கேட்கலாம் அப்படின்ற முக்கியமான ஒரு ஐம்பது மட்டும் நான் உங்களுக்கு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு மீதி வந்து நிறைய இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு நான் பிடிஎஃபாக டெலகிராமில் ஷேர் பண்ணுறேன். அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. அருகாமை, அருகன்மை அப்படி இல்லைன்னா அருகில், அருகன்மை அப்படி இல்லைன்னா அருகில். இளைமை, அதற்கு வந்து த கரெக்டானது வந்து பார்த்திங்கன்னா இளைமை. இந்நாளில், அதற்கு கரெக்டானது இந்நாளில். இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் தவறு, இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே வந்து கரெக்டு. ஈர்க்குழி, ஈர்கொல்லி, ஈர்கொல்லி. உத்தர வன்னியில், உத்தரவின்றி, உத்தரவன்னியில் உத்தரவின்றி. எல்கை அப்படின்னா எல்லை, எல்கை அப்படின்னா எல்லை. ஏழரை நாட்டு சனியன் அப்படின்னா ஏழரை ஆட்டை சனியன், ஏழரை ஆட்டை சனியன். ஐநூறு ஐநூறு. இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே தவறு. ஒண்டியாய் ஒன்றியாய். களி கூறுங்கள் களி கூறுங்கள். கடேசி கடாசி அப்படின்னா கடைசி. கம்நாட்டி கைம் பொண்டாட்டி, கம் நாட்டி அப்படின்னா கைம் பொண்டாட்டி. அடுத்து கருப்பு அப்படின்னா கருப்பு, இந்த ரூ வரணும். கழிசடை கழியாடை கழியாடை. கிழங்கு வறுவல் கிழங்கு வறுவல், இந்த ரூ வரணும். கிடாய் கடா. குத்துயிர் அப்படின்னா குற்றுயிர். குறுக்கு தெரு, குறுக்கு தெருக்கு இந்த ரூ வரணும், இந்த ரூ வரக்கூடாது. கௌலி அப்படின்னா கௌலி, இங்கே ஊ வந்திருக்கு, ஆக்சுவலாக வந்து கௌலி. கைத்தறி, கைத்தறிக்கு வந்து பெரியரி வரணும். கை மாத்து கை மாற்று, இம்மு வந்திருக்கு பாருங்கள், இங்கே இத்து வந்திருக்கு, இங்கே இரு வந்திருக்கு. சமையல் சமையல். சதை தசை. சிலது சில. சியக்காய் சிகைக்காய். சும்மாடு சுமையடை, சும்மாடு சுமையடை. சோம்பேறி சோம்பேறி. தகுத்தாப்போல் தகுந்தாற் போல். துருநீரு திருநீரு. தேநீர் தேநீருக்கு இந்த நீ வரணும். நஞ்சை நன்சை. நோன்பு நோன்பு. பலது பல, பலது பல. பத்மநாபன் பத்மநாபன், இந்த நான் வந்து என்ன நான் போடணும்னு பார்த்துங்க. பழைய பழைய. பயிறு பயறு. பன்ரெண்டு பன்னிரெண்டு, பன்ரெண்டு பன்னிரெண்டு. பாவக்காய் பாகற்காய், பாவக்காய் பாகற்காய். புட்டு பிட்டு, புட்டு பிட்டு. புஞ்சை பூர்க்கும் புன்செய் பூக்கும். பெருசு பெரிது. மணத்தக்காளி மணி தக்காளி, மணி வரணும், மணி தக்காளி. மாரில் அடித்தான் மார்பில் அடித்தான். மார்வலி மார்பு வலி. வானம் பார்த்த பூமி, வானம் பார்த்த பூமி என்பதுதான் சரி. மாநிலம் மாநிலம்க்கு இந்த நீ வரணும். முடுக்கு மிடுக்கு. முந்தானி முன்தானை. மேநாடு மேல் ப்ளஸ் நாடு மேநாடு. வல்லுனர் வல்லுனர். விரை விதை. வீட்டுப்புறம் வீட்டுப்புறம் பெரியரா வரணும். வெத்தலை வெற்றிலை, வெத்திலை வெற்றிலை. வெண்கலம் வெண்கலம். வேர்க்குரு வேர்க்குரு, இது கூட கேட்டிருந்தாங்க. வேர்க்குரு வேர்க்குரு.
ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு அந்த மாதிரி இதில் வந்து கேட்டிருந்தாங்க, அதையும் சேர்த்து கொடுத்துருக்கேன். அது வந்து புக்கில் இரு, அது வந்து நம்ம கொஷினில் குரூப் டூ டூ ஏல இப்போவே இன்னொரு கொஷினாக வந்து நமக்கு கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில். இப்போ வந்து இது வரைக்கும் வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் கொடுத்துட்டேன். இதெல்லாம் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்கலாம், புக்கில் இல்லாமல் கொஞ்சம் வெளியில் இருக்கிறது. ஓகேங்களா? மீதி புக்கில் இருக்கிறது, தென் வந்து கவர்மெண்ட் சைட் கொடுத்த மெட்டீரியல், இது எல்லாமே உங்களுக்கு நான் உங்களுக்கு டெலகிராமில் வந்து ஷேர் பண்ணிடுறேன். ஓகேங்களா? இது எல்லாமே உங்களுக்கு மீதி இருக்கிற அந்த வீடியோவில் சொல்லாத மீதி இருக்கிற பிடிஎஃப் எல்லாமே உங்களுக்கு நான் டெலகிராமில் ஷேர் பண்ணிடுறேன். இதை டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. முக்கியமான விஷயங்கள் இதில் நிறைய இருக்குது. ஓகேங்களா? இதிலிருந்தும் வந்து கொஷின் கேட்குறதுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. இதில் இருக்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு டெலகிராமில் ஷேர் பண்ணிடுறேன். இதுபோல் OUTSOURCE வீடியோலாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலகிராம்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதாவது TNPSC குரூப் டூ டூ ஏல அடுத்த OUTSOURCE வந்து கொஷின் எடுத்து அனலைஸ் பண்ணிவிட்டு அது ரிலேட்டடாக வந்து நமக்கு நெக்ஸ்ட் இயர் வந்து என்ன கேட்கலாம் அப்படின்ற கொஷின்ஸ்லாம் உங்களுக்கு எடுத்து நான் வீடியோவாக கொடுக்குறேன். Thank you friends.